ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் பொரி இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த ஸ்நாக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பெரிய கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திடலாம். அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்திட்டு நல்லா வெடிக்க ஆரம்பித்ததும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திடலாம். கொஞ்சமாக பெருங்காயம், பெருங்காயத்தூள் சேர்த்துறனால ஈஸியாக டைஜஷன் ஆகும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல்லு பூண்டு. நல்லா அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நமக்கு கிளறி விட கரெக்டாக இருக்கும். ரெண்டு காஞ்ச மிளகாயை உடச்சி சேர்த்திடலாம். பூண்டை நல்லா ஃப்ரை பண்ணிட்டு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலையை சேர்த்திடலாம். வேர்க்கடலையில் ப்ரோட்டீன் நிறைய இருக்குது, ஸோ நான் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்திருக்கேங்க. இந்த மாதிரி மசால் பூரியை செஞ்சிங்கன்னா கிட்டத்தட்ட பத்து நாள் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம். ஆனால் டைட்டான பாக்ஸில் மூடி வைங்க, அப்போ தான் அந்த கிறிஸ்பினஸ் அப்படியே இருக்கும். ஒழுங்காக மூடலைன்னா பொரி சீக்கிரம் நமுத்து போயிடும். வேர்க்கடலை கலர் சேஞ்ச் ஆனதும் கொஞ்சமாக கறிவேப்பிலை, ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்திடலாம். வேர்க்கடலை ஃப்ரை பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும், பொட்டுக்கடலை சீக்கிரம் ஃப்ரை ஆகிடும். லைட்டாக பொட்டுக்கடலை கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நாம் பொரியை சேர்த்திடலாம். சிம்மில் வச்சு போடுங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்திடலாம். தேவையான அளவுக்கு உப்பு. ஒரு சில பொரியில் ஆல்ரெடி உப்பு இருக்கும், ஸோ பார்த்து சேர்த்திக்கோங்க. சிம்லேயே வச்சு நல்லா கிளறி விடுங்க. இது செய்யறது ரொம்ப ஈஸிங்க அண்ட் பத்து நாள் வரைக்கும் கூட வச்சு சாப்பிடலாம். வேணும்னா இதுக்கு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கேரட் துருவிட்டு வெங்காயம், கொத்தமல்லி, மிக்சர் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னாலும் நல்லாயிருக்கும். அதுக்கெல்லாம் டைம் இல்லைன்னா ஜஸ்ட் வெங்காயம் கட் பண்ணி பொரி மேலே தூவி சாப்பிட்டீங்கன்னாலும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி homemade snacks டெய்லி பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளை சந்திப்போம்.